கருப்பசாமி திருமணத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். 66 நாளில் திருமணம் அமைச்சு கொடுத்துட்றேன். அமைச்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுற? 3 அம்மாசியும் உன்னால் முடியாது.
ஒரு அம்மா.
முடியாது. கருப்பசாமி விளக்கம். சரி சரி. கருப்பசாமி உத்தரவிட்டு 100 குழந்தை காலு ஊனமுற்ற குழந்தைக்கு சாப்பாடு போட்டுறியா?
போடுறேன்.
ஆ, ஏமாத்தினா நான் பிரிச்சிருவேன்.
இல்லை, ஏமாற்ற மாட்டேன் சார்.
ஆ?
ஏமாற்ற சத்தியமாக.
சத்தியம் பண்ண. கருப்பசாமி உத்தரவிட்டு 63 நாள்ல திருமணம் அமைச்சு கொடுத்துட்றேன். உன் கருமையை தீர்த்துறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்துறேன், கஷ்ட நஷ்டத்தை போக்கி தொழில் முன்னேற்றம் கொடுத்து வருமானத்தை விளைவித்து கண் பார்வை டிஷ்டி போட்டி போறாம எதா இருந்தாலும் போய்க்கிறேன். என் ஊர் முட்டுற குழந்தைங்களுக்கு ஒரு நேரம் அன்னதானம் 100 குழந்தைங்களுக்கு போட்டுருவியா? அடி சத்தியம். கருப்பசாமி உத்தரவிட்டு 63 நாளா திருமணத்தை அமைச்சு கொடுத்துறேன். இது சத்தியம். ஏமாத்தினா நான் பிரிச்சிடுவேன். என் குழந்தைங்களுக்கு பட்னி போட்டா நான் விட மாட்டேன். நீ.